தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையேயான பாரம்பரிய கலாச்சார உறவுகளை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்லும் விதமாக மத்திய அரசின் சார்பில் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் 3வது பதிப்பு வாரணாசியில் தொடங்கியது. இதனை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், எல் முருகன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பின்னர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் ராமர் கோவிலை பிரதிபலிக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசம் காலம் தொட்டே தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையே ஆன்மீகம், பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றில் நெருங்கிய தொடர்பு இருந்ததாக கூறினார். இந்த பந்தம் மிகப்பெரிய பந்தம் என்றும் காசிக்கும் தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்திற்கும் இடையேயான பிணைப்பு தொன்று தொட்டு தொடர்வதாகவும் குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடி செல்லும் இடங்களிலெல்லாம் திருக்குறளை கொண்டு சேர்ப்பதை நினைவு கூர்ந்த அவர், திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையம் அமைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதையும் எடுத்துரைத்தார்.
திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய உயிர் மூச்சு கொள்கையாக விளங்கும் ஒரே பாரதம் உன்னத பாரதம், ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத் என்ற முழக்கத்தினையும் ஊக்கத்தையும் வலிமைப்படுத்துகின்ற வகையில உலகின் பல்வேறு நாடுகளில் பரவி வாழ்ந்து வரும் தமிழ் சமூகம் பெருமை கொள்ளும் விதமாகவும் மற்றவர்கள் பார்த்து வியங்கும் விதமாகவும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி கடந்த 2 ஆண்டுகளாக சீரும் சிறப்புமாக நடந்தேறிந்தது.
தொடர்ந்து பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், காசி தமிழ் சங்கமம் 3வது பதிப்பு நம் நாட்டில் மட்டுமல்லாமல் அனைத்து நாடுகளிலும் ஒரு மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். தென்காசி என்று காசி விஸ்வநாதருக்கு ஆலயம் அமைத்த பாண்டிய மன்னன் நீரெல்லாம் கங்கை என்று காசியையும் கங்கையையும் போற்றியதை சுட்டிக்காட்டிய தர்மேந்திர பிரதான், ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பதற்கு இதைவிட வேறு சான்று இருக்க முடியுமா எனவும் கேள்வி எழுப்பினார். தமிழையும் சமஸ்கிருதத்தையும் தமது இரு கண்களாக பாவிக்கும் பிரதமர் நரேந்திர மோடியே இந்த நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தாவாக இருப்பதாகவும் அவர் கூறினார்.
इस बार की काशी तमिल संगमम जब होगा, इन सभी अतिथियों को कुंभ की दर्शन कराने का अवसर दिया जाए।
144 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கக்கூடிய பிரயாகராஜிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளாவில் அவர்கள் தீர்த்தமாட வேண்டும், அயோத்திக்கு செல்ல வேண்டும். கூடவே.
விழாவில் பேசிய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், வணக்கம் காசி என தமது உரையை தொடங்கினார்.
வணக்கம் காசி. உங்களை காசியில் வரவேற்கிறோம்.
பிரயாக்ராஜில் உலகில் மிகப்பெரிய ஆன்மீக மற்றும் கலாச்சார நிகழ்வான மகா கும்பமேளா நடைபெற்று வரும் நிலையில் இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி தொடங்கியிருப்பது முக்கியத்துவம் பெறுவதாக கூறினார். தொடக்க விழா நிகழ்ச்சியில் தமிழகத்தின் மங்கள இசையும் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருந்தன. தொடக்க விழாவில் சென்னை IIT இயக்குநர் காமகோடி, இந்து பனாரஸ் பல்கலைக்கழக பொறுப்பு துணைவேந்தர், மத்திய மாநில அரசுகளின் உயரதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த நிகழ்ச்சி தமிழகம் மற்றும் காசி இடையிலான வரலாற்று ரீதியிலான தொடர்புகளை கொண்டாடும் வகையில் நடத்தப்படுகிறது. இதில் தமிழகத்திலிருந்து 1200 பேர் பங்கேற்கின்றனர்.